பொதுவாக நம்மளுடைய பிரணவ வாஸ்துவின் அமைப்புப்படி தலைவாசலுக்கு இருபுறமும் கட்டாயமாக ஜன்னல் இருப்பது சூரியரையும் சந்திரரையும் வலுப்படுத்தக்கூடியதாகவே அறிவுறுத்தப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல சூரியன் வலது ஜன்னலையும் சந்திரன் என்பவர் இடது ஜன்னலையும் குறிக்கக்கூடிய கிரகம் ஆவார். தற்பொழுது நடைமுறை காலகட்டத்தில் உச்ச வாசல் என்ற வைப்பதன் மூலம் ஏதாவது ஒரு பகுதியில் மட்டுமே நாம் ஜன்னல் வைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. காரணம் என்னன்னா, ஒரு பகுதி ஹாலாகவும் மறுபகுதி அறைகளாகவும் இப்பொழுது வீட்டினுடைய அமைப்பு ரெண்டு பார்ட்டாக தான் பிரிக்கப்படுது. ஆனால் முன்பொரு காலகட்டத்தில் மத்தியம பகுதியில் நமக்கு என்ன இருக்கும்னா வரவேற்பறை, அதாவது ஹால் இருக்கும். இந்த ஹாலிலிருந்து இரு பக்கமும் என்ன செய்யப்பட்டிருக்கும்னா அறைகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நடைமுறையில் இருந்த வரையிலும் ஒரு வீட்டில் தலைவாசல் வைத்தாலே இரண்டு மாடங்கள், இரண்டு ஜன்னல்கள் வைப்பது அந்த காலகட்டத்தின் பாரம்பரியமாக இருந்தது. இது எல்லாம் தற்பொழுது பாரம்பரியம் மறந்ததினால் இந்த கலைகளும் மறந்து நாம் நோயாளியாகியது மட்டும்தான் மிச்சம். ஆகையினால் எப்பொழுதும் பிரணவ வாஸ்து முறை என்பது இதன் அடிப்படையிலேயே அறிவுறுத்தப்படுகிறது. ஆகையினால் மத்திம வாசல் என்பது மத்திமத்தில் நம்ம வரவேற்பறை திறந்து இரண்டு பக்கவாட்டுகளிலும் அறைகள் இருக்கின்ற பட்சத்தில் இது சாத்தியமாகும். நார்மலா நம்ம வீடு கட்டுறோம், உச்ச வாசல் வைக்கிறோன்ற பட்சத்துல இது சாத்தியமற்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அதனால் எல்லோருமே பாரம்பரிய நிலையை நோக்கி வந்தால் நம்மளுடைய ஆயுளையும் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையுமே நம்மளால அதிகம் பெற முடியும்.